அனைவருக்கும் வணக்கம். இப்போ கம்யூனிட்டி போஸ்ட் எப்படி போடுறதுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ கம்யூனிட்டி போஸ்ட் வந்து நிறைய சேஞ்சஸ் ஆகிருக்கு. இதை பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். இருந்தாலுமே இப்போ இந்த 2025க்காக ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக இந்த கம்யூனிட்டி போஸ்ட்டை பற்றி டீப்பாக தெரிஞ்சுக்கோங்க. எல்லாருக்குமே வியூஸ் போகலைங்க. இதுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் சைடே சொல்லியிருக்காங்க. ஸோ நேற்றுக்கு ஒரு அப்டேட் வந்தது. அந்த அப்டேட்டை பற்றி நான் போட்டிருக்கேன். ஸோ அந்த அப்டேட் எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய YT ஸ்டுடியோவில் போயிட்டு பாருங்கள். இந்த பெல் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இதை டச் பண்ணி பார்த்தா தெரியும். கொஞ்ச நாளாக கமெண்ட்ஸு வியூஸு எதுவுமே போகலை. ஸோ இதை பற்றி நீங்கள் டீப்பாக தெரிஞ்சுக்கோங்க. நேற்று போட்ட வீடியோவில் உங்கள் சேனலுக்கு யூடியூப் ஸ்டார்ட் முதல் மானிட்டைசேஷன் வரை எல்லா வீடியோவும் இருக்குது, பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னைக்கு என்ன நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன்னா கம்யூனிட்டி போஸ்ட். இது என்னுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க, சிஸ்டர் கம்யூனிட்டி போஸ்ட் போடுறதை பற்றி சொல்லுங்கன்னு கேட்டாங்க. ஸோ நிறைய பேருக்கு கம்யூனிட்டி போஸ்ட் தெரியும், போடவும் தெரியும். ஸோ ரொம்ப ஈஸி தான். ஆனால் இந்த மாதிரி போட்டால் வியூஸ் வேற லெவலில் வரும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்களுடைய யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய யூடியூப் சேனலை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிட்டு இந்த ப்ளஸ்ஸை டச் பண்ணுங்கள். ப்ளஸ்ஸை டச் பண்ணிக்கிட்டு இந்த கேலரியை டச் பண்ணுங்கள். கேலரியை டச் பண்ணிக்கிட்டு இந்த இடத்துல ஏதாவது ஒரு வீடியோவை டச் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. இப்போ பாருங்கள், கம்யூனிட்டி போஸ்ட் போடும்போது கொஞ்சம் தெரிஞ்சும் கொஞ்சம் தெரியாமையும் தெரியுது. ஸோ உங்களுடைய தம்ப்நெயில் வந்து ஃபுல்லாக தெரியல. ஸோ இந்த மாதிரி போட்டால் வியூஸ் போகவே போகாது. ஸோ நீங்கள் இதுக்கு பதில் நான் சொல்கிற டிப்ஸை யூஸ் பண்ணி போடுங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் தெரியாதவங்களுக்கு என்கிட்ட கேட்ட அந்த ஒரு பர்சனுக்காக மட்டும்தான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் போங்க. நெக்ஸ்ட் ப்ளே ஸ்டோரில் மீடியா கிராப் அப்படின்ட்டு நீங்கள் போட்டு சர்ச் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மீடியா கிராப்னு போட்டு சர்ச் பண்ணிக்கிட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த ஆப் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பில் எடுத்த உடனே இப்படி தான் வரும். பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃபோட்டோவை டச் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருந்த தம்ப்நெயிலை உள்ளே கொண்டுட்டு வாங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் இந்த இடத்துல எடிட் பண்ணிக்கோங்க, அலைன் பண்ணிக்கோங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சேவ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்படி நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. திரும்பவும் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப் சேனலை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிட்டு இந்த ப்ளஸ்ஸை டச் பண்ணி திரும்பவும் நீங்கள் போஸ்ட்டு போடுங்க. கேலரியை டச் பண்ணி போஸ்ட்டு போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த தம்ப்நெயில் வந்து கொஞ்சமாக தெரிஞ்சது, ஃபுல்லாக தெரியல. இப்போது மீடியா கிராப் ஆப் மூலம் நம்ம ஃபோட்டோவை எடிட் பண்ணி நம்ம போடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ்க்கு நல்ல விசிபிளாக தெரியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் போஸ்ட்டு போடுங்க. அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல ரைட்டே மெசேஜ் ஏதாவது இந்த போஸ்ட்டு பற்றி எழுதி அட்டு போட்டு உங்கள் சேனலுடைய நேமை மென்ஷன் பண்ணி போஸ்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் சினிமா சாங் யூஸ் பண்ணால் நல்லா வியூஸ் போகுதுன்னு சொல்கிறாங்க. அட ஆமாங்க, சினிமா சாங் யூஸ் பண்ணால் நல்லாவே வியூஸ் போகும். அது எப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். யூடியூப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு YouTube open பண்ணிக்கிட்டு கனித்தமிழ் டெக்குன்னு போட்டுக்கோங்க. கனித்தமிழ் டெக்குன்னு போட்டுக்கிட்டு பிளேலிஸ்ட்டு போங்க. இப்போ இந்த பிளேலிஸ்ட்டில் இங்கே பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தா உங்களுக்கு காப்பிரைட் இஷ்யூஸே வராது. அதாவது ஸ்ட்ரைக் இஷ்யூஸ், ரீயூஸ்டு இது எதுவுமே வராது. இந்த சினிமா சாங் யூஸ் பண்ணால் கைது பண்ணுவாங்க, ஃபேர் யூஸ் பாலிசின்னு ஒரு வீடியோ இருக்கும். ஸோ இது கண்டிப்பாக என்னுடைய யூடியூபர்ஸ், என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே பாருங்கள். இதை பார்த்துட்டு நீங்கள் சினிமா சாங் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேருடைய டவுட் வந்து வீடியோவாக ரெடி பண்ணப்படுது. அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் என்னுடைய ஃபோன் நம்பர் கேட்டிருந்தீங்க, 8946014557. ஸோ மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டு கால் இல்லைன்னா சேட் பண்ணுங்கள். 199 platinum. Okay friends, bye. Okay friends, இந்த கம்யூனிட்டி போஸ்ட் போடுறது எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டீப்பாக தெரிஞ்சுக்கிட்டீங்க. இது மட்டும் இல்லை, புதுசாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறவங்க என்னுடைய முதல் 4 வீடியோவை பாருங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு monetisation apply, tax form submit, next monetisation process ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய மெம்பர்ஷிப்பில் சேர்ந்துக்குங்க. மெம்பர்ஷிப்பில் சேர்ந்துக்கிட்டு எனக்கு கால், அதாவது சேட் பண்ணுங்கள், 8946014557. ஸோ வந்து மெம்பர்ஷிப்பில் 199க்கு ஜாயின் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து சேட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் சேட் உண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.